அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோள குருத்து புழுவுக்கு நம்ம ஸ்ப்ரேயரில் மருந்தடித்து மக்காச்சோள குருத்து புழு கண்ட்ரோல் ஆகலாட்டினா இப்போ சில பகுதிகளில் மருந்தை கலந்து அதை வாட்டர் கேனில் ஊற்றி அதை குருத்தில் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஊற்றுறதுனால குருத்து புழு நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த முறைகளில் மக்காச்சோள குருத்து புழுவுக்கு நம்ம மருந்து ஊற்றுனா இந்த புழுவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் கூட நீங்கள் நல்லா பார்க்கலாம், மருந்தை ஸ்ப்ரேயரில் அடிக்காமல் வாட்டர் கேனில் கலந்து ஊற்றிட்டு போகிறாங்க. எதனால் மருந்தை ஸ்ப்ரேயரில் அடிக்காமல் வாட்டர் கேனில் ஊற்றிட்டு போகிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் இதை அவங்கள்ட்டே கேட்டேன். இதுக்கு அவங்க சொன்னது ஒன்றே ஒன்று தான். தம்பி, நான் போன வாரம் கூட மருந்து வாங்கி ஸ்ப்ரேயரில் அடித்தேன், ஆனால் அடித்ததுக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லை. எனக்கு பக்கத்துலேயும் கொஞ்சம் வயல் இருக்குது. அந்த வயலுக்கெலாம் நான் மருந்தை கலந்து வாட்டர் கேனிலாட்டி தான் ஊற்றினேன். அந்த வயலெலாம் குருத்து பூச்சி நல்லாவே கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஆனால் இந்த வயலில் போன வாரம் நான் மருந்தடிக்கும் போது மருந்தை ஸ்ப்ரேயரில் அடித்தேன், வாட்டர் கேனில் கலந்து ஊற்றலை. அதனால் எனக்கு குருத்து புழு பெருசாக எனக்கு கண்ட்ரோல் ஆகலை. இன்னுமே நிறைய இடத்துல குருத்து புழு இருக்க தான் செய்யுது. அதனால தான் திரும்பியும் மருந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த முறை ஸ்ப்ரேயரில் அடிக்காமல் மருந்தை கலந்து வாட்டர் கேனில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த முறை நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எதனால் மக்காச்சோள குருத்து புழுவுக்கு ஸ்ப்ரேயரில் மருந்தடிக்கிறதை காட்டிலும் வாட்டர் கேனில் கலந்து ஊற்றுறது பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம மருந்தடிக்கும் போது பயிர்களில் இலைகளில் தான் மருந்து அதிகமாக போடும், குருத்தில் போகிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இந்த மக்காச்சோள குருத்து புழு வந்து பயிர்களோட குருத்தில் தான் அதிகமாக இருக்கும். இந்த புழு எப்படி சாகும்னு பார்க்கும்போது, நம்ம பயிர்களுக்கு மருந்தடிக்கும் போது அந்த மருந்துகள் வந்து இலைகளில் அப்படியே பரவி இருக்கும். அந்த இலைகளை இந்த புழு வந்து கடித்து சாப்பிட்டாலோ இல்லாட்டி நம்ம மருந்தடிக்கும் போது அந்த மருந்து வந்து புழுக்களோட மேலே படும்போது தான் அந்த புழு சாகும். ஏன்னா அந்த குருத்து புழு வந்து அந்த குருத்துக்களில் நல்லா உள்ளே இருக்கும். ஆனால் நம்ம ஸ்ப்ரேயரில் மருந்தடிக்கும் போது மருந்து வந்து குருத்தில் படுறது ரொம்ப கம்மியான அளவு தான் படும். அதனால் புழு மேலேயும் மருந்து ரொம்ப கம்மியான அளவு தான் படும். ஆனால் அந்த வாட்டர் கன் முறையில் மருந்து கலந்து நம்ம குருத்துக்களில் ஊற்றும் போது இந்த மருந்து வந்து குருத்துகளில் தான் நம்ம கரெக்டாக கொண்டு போய் ஊற்றுறோம். அதனால் வேஸ்டேஜ் எதுவும் இருக்காது. மருந்து ஃபுல்லாகவே புழுவோட மேலே படும். இதனால தான் வாட்டர் கேனில் ஊற்றும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. குருத்து புழு எல்லாமே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. இந்த மக்காச்சோள குருத்து புழுவுக்கு மருந்தை வாட்டர் கேனில் கலந்து ஊற்றுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. இந்த வயலை கூட நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், மக்காச்சோளம் நல்லாவே வளர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மருந்தடிச்சா அது வந்து இலைகளில் அடிப்புறம் மற்றும் மேல் இலைகளில் மட்டும்தான் படும். குருத்தில் போடுறது ரொம்பவே கஷ்டமானது தான். அதனால தான் மக்காச்சோள குருத்து புழுவுக்கு மருந்து கலந்து அதை வாட்டர் கேனில் ஊற்றி அதை குருத்தில் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த முறைகளில் மக்காச்சோள குருத்து புழுவை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியும் மக்காச்சோள குருத்து புழுவுக்கு மருந்து ஊற்றுறதுக்கு மருந்து எப்படி கலக்குறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம எப்போதும் மருந்து எப்படி கலப்போமோ அதே மாதிரி கலந்து தான் அந்த மருந்தை கலந்து வாட்டர் கேனில் ஊற்றி அப்படியே குருத்தில் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
உதாரணத்துக்கு நம்ம டெலிகேட் மருந்தை எடுத்துக்கலாம். இந்த டெலிகேட் மருந்தை பயிர்களோட குருத்து புழுவுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் வரைக்கும் கலந்து அது ஸ்ப்ரேயரில் அப்படியே ஊற்றி நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். அதே தான் இதுலேயும் இதுலேயும் அதே அளவு மருந்து தான், அதே அளவு தண்ணி தான். பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் மருந்தை கலந்து அதில் நம்ம ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணுவோம். இதில் நம்ம ஒவ்வொரு லிட்டர் வாட்டர் கேனில் அப்படியே குருத்து மேலே படுற மாதிரி நம்ம ஊற்றிட்டு போக போகிறோம். வேறு எதுவும் இல்லை. நம்ம ஸ்ப்ரேயரில் மருந்தடிக்கும் போது மருந்து எந்த அளவுக்கு வாங்குவோமோ அதே அளவு மருந்து வாங்கினாலே போதும். நம்ம தண்ணியும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண போகிறதில்ல, மருந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸ்ப்ரேயரில் எந்த அளவுக்கு நம்ம மருந்து மற்றும் தண்ணி யூஸ் பண்ணுமோ அதே அளவுக்கு தான் இந்த வாட்டர் கேனில் கலந்து ஊற்றும் போது அதே அளவுக்கு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். டிஃப்ரெண்ட் எதுவுமே இல்லை. அதே மாதிரி மருந்து ஊற்றுறதுக்கு நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற ஒரு லிட்டர் வாட்டர் கேனையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த வாட்டர் கேனோட மூடியில் அதிகமாக ஓட்டை போட்டுறாதீங்க. ரெண்டுலேருந்து மூணு ஓட்டை போட்டாலே போதுமான அளவு. நம்ம ரெண்டுலேருந்து மூணு ஓட்டை போடும்போதே அதுலேருந்து வரக்கூடிய மருந்து அந்த குருத்துப்புழு சாவறதுக்கு தேவையான அளவு மருந்து இருக்கும். நம்ம அதிகமாக நம்ம ஓட்டை போட தேவையில்லை. நீங்கள் குருத்துப்புழுவுக்கு எந்த மருந்து பயன்படுத்தினாலும் அந்த மருந்தோடைய பத்து லிட்டர் தண்ணிக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்த சொல்கிறாங்களோ அதை ஒரு குடத்தில் கலந்து வச்சுக்கிட்டு அதை ஒரு லிட்டர் வாட்டர் கேனில் ஊற்றி அதை குருத்துக்குள்ளே ஊற்றுங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி மக்காச்சோள குருத்து புழுவுக்கு மருந்து கலந்து அதை வாட்டர் கேனில் ஊற்றி அதை குருத்தில் ஊற்றிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் மற்ற விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரிய வரும். அப்போ தான் அவங்களும் பயன்படுத்துவாங்க. இந்த வீடியோவில் மக்காச்சோள குருத்து புழுவை ஈஸியான முறையில் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.